இந்த சங்கிகள் தங்களோட அம்மாவாகவே பசுவை பார்க்கறவங்க. அதனாலதான் கோமாதான்னு அழைக்கிறாங்க. பசுவின் சாணம் உடம்புல தடவுறது, பசு சிறுநீர் அதாவது கோமூத்திரம் குடிக்கிறது, இப்படி செய்யறதால தான் பசுவுக்கு தங்கள் பக்தி காட்டுறாங்க. தாமே அவங்க அப்படி செய்யறதல்லாம மற்றவர்களையும் அதை பின்பற்றச் சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க. ஆனா அதே நேரம் வீட்டுக்குள்ள மறைமுகமா மாட்டிறைச்சி சாப்பிட்டு மகிழும் இதே பேர்கள் தான் மற்ற யாராவது பீஃப் சாப்பிட்டா அவர்களையே அடிச்சு கொள்ள தயங்க மாட்டாங்க. அந்த இரட்டை முகம் எல்லாரும் பார்த்தது. இப்போ இதே சங்கிகளுக்கு பெரிய அதிர்ச்சி. விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க, இவர்களோட தெய்வம் என்று வழிபடுற பசுவின் மூத்திரத்திலே மனித உடலுக்கு தீங்கான பதினாறு விதமான பாக்டீரியா இருக்கிறதாம். அதனால் இத குடிக்காதீங்க, அது ஆபத்தானதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிச்சிருக்காங்க. இந்த ஆய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் முதல் நவம்பர் வரைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பால் பண்ணைகளிலிருந்து மூன்று வகை பசுக்களின் மூத்திர மாதிரிகளை எடுத்து நடத்தப்பட்டதாம். அவை எல்லாம் பரிசோதனைக்கு பிறகு இதே முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த எச்சரிக்கையை வெளியிட்டது இந்திய வெட்டினரி ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், உத்தரப்பிரதேசத்தில் உள்ள முக்கியமான ஆய்வுக் கழகம். கோமூத்திரம் உடலுக்கு கேடு, அதை நேரடியா குடிச்சா குடல், வயிற்று போன்றவற்றில் கடுமையான பிரச்சனைகள் ஏற்படும்னு அந்த அறிக்கை சொல்லுது. இந்த ஆய்வை போஜ்ராஜ் சிங் தலைமையிலான குழு நடத்திச்சிருக்காங்க. இதை டைம்ஸ் ஆஃப் இந்தியாவே வெளியிட்டது. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஆய்வு வெளிவந்தது யோகி ஆதித்யநாத் முதல்வராக இருக்கும் அதே மாநிலத்திலிருந்து தான். இப்போ பசுவை தெய்வமாக வழிபடுற இந்த சங்கிகள் பசுவை பற்றி ஏதாவது எதிர்மறையா சொல்லிட்டா அமைதியா இருப்பாங்களா? ஒருபோதும் இல்ல. தாங்களே சரி என்று வாதாடும் இவர்களே இப்போ ஆராய்ச்சியாளர்களுக்கு எதிராகவே களமிறங்கி இருக்காங்க. அதே இன்ஸ்டிடியூட்டின் முன்னாள் தலைவர் ஆர் எஸ் எஸ் சௌஹான், நான் இருபத்தைந்து வருடமா கோமூத்திரம் பற்றி ஆராய்ச்சி செய்யறேன், சுத்தம் பண்ணிய கோமூத்திரம் புற்றுநோயையும் கோவிடையும் குணப்படுத்தும் சக்தி உடையதுன்னு அறிவியல் ஆதாரமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிறார். சொல்ல போனா விஞ்ஞானிகள் சொல்ற உண்மையை ஏற்காம தங்கள் கண்மூடி நம்பிக்கைக்காக போராடுறாங்க. அதுதான் இவங்க இயல்பு.